Hello friends, welcome to VG'S Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு புட்டிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்குறப்ப உங்கள் குழந்தைங்க திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடல் பாசியை பத்து கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை தண்ணியில் ஊற போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுடலாம். இது நல்லா ஊறி வரட்டும். இப்போ அடுப்பில் அரை லிட்டர் அளவுக்கு பால் காய வச்சுருக்கேன். அதில் இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பூஸ்ட் சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பால் பொங்கி வந்துருச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் ரிச் டேஸ்ட் கொடுக்கறதுக்காக நான் கொஞ்சமாக கண்டென்ஸ் மில்க் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பூஸ்டெல்லாம் நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்க வருது பாருங்கள். இப்போ இது சைடில் அப்படியே இருக்கட்டும்.
கடல் பாசி நல்லா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ அதை நாம் நல்லா மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளே இது ரெடி ஆகிடும். இப்போ ஓரளவுக்கு நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நாம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டிக்கலாம். டைரெக்டாக காய வச்சுருக்க பால்லே சேர்த்துக்கோங்க. இது சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாலே போதும். ரொம்ப நேரம் பால் கொதிக்கக்கூடாது. இப்போ இதை நல்லா ஃபில்டர் பண்ணியாச்சு. இதை ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு கண்டெய்னருக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி கண்ணாடி பாக்ஸ் இருந்தால் நீங்கள் அதில் கூட மாற்றிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் தட்டு, டிஃபன் பாக்ஸ் எதில் வேணாலும் ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு மணி நேரம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா சூப்பராக செட் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இதை இந்த மாதிரி சம்மர் டைமில் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கடல் பாசி உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ இது மேலே கொஞ்சமாக நாம் பூஸ்ட் இந்த மாதிரி தூவி விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கே நல்லா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எந்த பூஸ்ட் புட்டிங்கை நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா உங்களை திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. நல்லா எடுக்கிறதுக்கு எவ்வளோ சூப்பராக வருதுன்னு பாருங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் விஜிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.